Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து கோணம். அதாவது கோணத்தில் நமக்கு ஞானம் காலனின்னு சொல்லுவாங்க. இந்த ஞானம் காலனி பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய புதிய வீடு இருக்குதுங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட்டு எலிவேஷன்லாம் பார்க்குறீங்க, நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் ஆறேகால் சென்ட் இருக்குதுங்க. ஆறேகால் சென்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு மேற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய முன்புறம் நல்ல ஒரு தார் ரோடு வசதியும் நமக்கு இருக்குது. அதே போல் வீ வீட்டினுடைய கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. அதே போல் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பெரிய பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பில்லர் பீமெல்லாம் போட்டு நல்ல உறுதியாக கட்டின ஒரு கட்டிடம் தாங்க. கார் பார்க்கிங் பார்க்குறீங்க, இதில் உங்களுக்கு ரெண்டு அல்லது மூணு கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய கதவு ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் தரைக்கு நல்ல கிரைனைட் கல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறீங்க, ஃப்ரண்ட் டோர் பார்க்குறீங்க, டோரெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான தேக்கு மரத்தில் தான் போட்டிருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம ஹால் ரூமை பார்க்குறோம். ஹாலை பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் இருந்து பேசக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஹால் ரூமாக தான் இந்த ஹாலை வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் நமக்கு டிவி ஸ்டாண்டு, அதே போல் வால் சீலிங்கெல்லாம் நல்ல மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஹால் ரூமில் இருந்தே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டை நமக்கு ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஹால் ரூமில் நல்ல ஜன்னல் வசதிகளும் நமக்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வால் சீலிங்கெல்லாம் மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இரண்டு பக்கமும் நமக்கு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. இரண்டு பக்கமும் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்டு ஒர்க்கு, அதே போல் அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குது.
பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்குறோம். இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினாலு அந்த சைஸில் தான் இந்த செகண்ட் பெட்ரூமை கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் நல்ல வால் சீலிங் அந்த மாதிரிலாம் நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ரெண்டு ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு லெங்க்த்தாக பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக பண்ணியிருக்காங்க. அதே போல் நமக்கு கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வால் சீலிங் அந்த மாதிரிலாம் வச்சு நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பெட்ரூம் பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு அஞ்சு பெட்ரூம் இருக்குதுங்க. அதாவது கீழே இரண்டு பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு பெட்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமும் இருக்குது. அதாவது இந்த வீடை நீங்கள் வாங்கி கீழே இருந்துட்டு மேலே வே வாடகை கொடுக்கணுன்னா நீங்கள் வெளியே இருந்து ஒரு படிக்கட்டு மட்டும் உங்களுக்கு வெளியே இருந்து கொடுத்தா போதும். மா மாதம் உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூவா வருமானம் இதில் கிடைக்கும். அதாவது இந்த படிக்கட்டை மட்டும் நீங்கள் வெளியே இருந்து ஒரு படிக்கட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதி இருக்குது இந்த வீட்டுக்கு. படிக்கட்டை மட்டும் நீங்கள் வெளியே இருந்து நீங்கள் இதை செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு குறையாமல் ஒரு பத்து அல்லது பன்னிரெண்டு ரூபா வாடகை கிடைக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா கூட உங்கள் சொந்த யூஸுக்கு கூட இதை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். அப்படி இல்லை நம்ம ரெண்டு வீடுமே தனித்தனியாக வாங்கி நம்ம வாடகை கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா வருமானம் வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த வீடு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு கோடியே முப்பது லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் இந்த கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. ஆனால் சொல்கிறது ஒரு கோடியே முப்பது லட்சம்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. அதாவது நல்ல விஐபிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. அதாவது ஞானம் காலனினா கம்ப்ளீட்டாகவே எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு ரீச்சான ஏரியா தான். உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய லேண்டுகளோ இல்லை வீடுகளோ சேல் பண்ணி கொடுக்கதா இருந்தால் shafa land promoters உங்களுக்கு நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுப்பாங்க. Okay friends, thank you.